Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உப்புமாவில் நிறைய வெரைட்டி இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை ரவை உப்புமா தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி பண்ண போகிறோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். இந்த உப்புமா பண்ணுறதுக்கு நான் தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஒன் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அதே ஒன் டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு முந்திரி வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை வறுத்துக்கோங்க. நம்ம போட்டிருக்கிறது எல்லாம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. நடுவில் இந்த மாதிரி நீளமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தக்காளி எடுத்து இந்த மாதிரி சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் கேரட் வந்து ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நாலு பீன்ஸ் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதை வதக்கி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு கப்பு வந்து கோதுமை ரவை வந்து எடுத்திருக்கனால ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும். நமக்கு இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கோதுமை ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சிருங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். மெதுவாக இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த உப்புமாக்கு நம்ம கரெக்டாக தண்ணி விடணுங்க. அதாவது ஒரு கப்பு நம்ம கோதுமை ரவை எடுத்ததுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுருக்கோம். அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அப்போனா தான் உப்புமா வந்து பர்ஃபெக்டாக நமக்கு வரும். இது ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தியான கோதுமை ரவை உப்புமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி தான். இந்த ரெசிபி ஈஸியாக பண்ணிடலாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி உப்புமா ரெசிபிஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுதான் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for watching. Bye bye friends.